Hello guys, welcome to G P N family. இன்றைக்கி நம்ம ஆட்டுக்குடல் குழம்பு அண்ட் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பற்ற வச்சுக்கலாம்.
அடுப்பை பற்ற வச்சுக்கலாம்.
எண்ணெய் வச்சுக்கலாம்.
தாச்சியை வச்சுக்கிட்டோம். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம் லைட்டாக.
லைட்டாக வெங்காயம் ஒரு இருபது நம்பர்.
சின்ன வெங்காயம் ஆ சின்ன வெங்காயம் இருபது சேர்த்திக்கலாம்.
அதுக்கப்புறம் ஒரு கப்பு தேங்காய்.
ஒரு கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்திக்கலாம். சேர்த்தி நல்லா வந்து ஃப்ரை பண்ணணும்.
இது கூட ஒரு சின்ன ஒரு தக்காளி.
இதெல்லாம் அரைக்கிறதுக்கா
இதெல்லாம் வணக்கி அரைக்கணும். அரைக்கிறதுக்கே முன்னாடி சீரகம் ஒரு ஸ்பூன்,
மிளகு ஒரு ஸ்பூன்.
மிளகு ஒரு ஸ்பூன்.
இதெல்லாம் வந்து நல்லா வந்து வதக்கணும்.
இது இப்போ நல்லா வணக்கிக்கணும். இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நம்ம இதை ஆற வச்சுட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம்.
அதுக்கப்புறம் குக்கரை வச்சுருக்கோம். நல்லா வேகணும் இந்த குடல், அதனால குக்கர் குக்கர் நல்லா காஞ்ச உடனே எண்ணெய் விட்டுக்கலாம்.
தேவையான அளவு எண்ணெய்,
ஆறிடுச்சு. இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம் வாங்க. இதோ இப்போ வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. எண்ணெய் காய வச்சுருந்தோம் இல்லையா, அதுக்கு வந்து பட்டை, அந்த கிராம்பு இதெல்லாம் சேர்த்து எண்ணெய் வந்து காஞ்ச உடனே நம்ம இது மசாலா திங்ஸ் தான். இது என்ன சொல்லு,
பட்டை கிராம்பு
பிரிஞ்சி இலை
இதெல்லாம் சேர்த்து
சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா இது வந்து ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து
ஒரு வெங்காயம்
ஒரு வெங்காயம்
வெங்காயம் அறுத்து வச்சிருக்க அது
சேர்த்திக்கலாம். அடுத்த கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டோம். இதை வந்து நல்லா வணக்கிக்கலாம்.
நல்லா வணக்கி நல்லா வணங்க.
நல்லா வணக்கணும்.
இப்போ வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. நம்ம தக்காளி போட்டுக்கலாம். ஒரு பெரிய சைஸ் தக்காளி. இது நல்லா வணங்கட்டும். இந்த தக்காளி வெங்காயம் வணங்குறதுக்காக கொஞ்சம் சால்ட்டு. வணங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு நிமிஷம் வணங்கட்டும். இது நல்லா வணங்கிருச்சு. நம்ம சிக்கன் பீஸ் போட்டுக்கலாம். சாரி, மட்டன் பீஸ்
மட்டன் குடல் சேர்த்திக்கலாம்.
குடல் ஒரு கிலோ ஒரு
ஒரு கிலோ மட்டன் போட்டிருக்கோம்.
இப்போ நல்லா கிளறிக்கலாம். வெயிட் பண்ணி மூடி வேக வைப்போம். ஒரு ரெண்டு நிமிஷம் ரெடி.
ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டாச்சு.
ஒரு கொஞ்சம் தண்ணி வெளியில் வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம மசாலாவில் ஆட் பண்ணிக்கலாம். சாம்பார் பொடி, வீட்டு சாம்பார் பொடி,
ஆ
மட்டன் மசாலா ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன். தேங்காய் ஊற்றுறோம், அதனால மூணு ஸ்பூன்.
ஓகே, இது நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ வந்து நல்லா வந்து கிளறியாச்சு.
இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காயமும் தேங்காய் பேஸ்ட்டு கிளறு கிளறிட்டு நம்ம தேவை அளவு தண்ணி சேர்த்துக்கலாம்.
ஊற்றிக்கலாம்.
இது தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி.
என்னம்மா
நம்ம கடைசியாக இதுக்கு தேவையான உப்பு
போட்டுக்கலாம்.
போட்டிருக்கோம். இப்போ தேவையான அளவு உப்பு. இப்போ கொத்தமல்லி இலை போட்டுட்டு ஒரு ஆறு விசில் விட்டு இறக்கிடலாம்.
ஆ இறக்கிடலாம்.
ஆறு விசில் வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணி கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். எல்லாம் வந்து நல்லா அடங்கிருச்சு. இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
நல்லா கம கமன்னு வருது ஸ்மெல்லு. இப்போ வந்து வேறு பாத்திரத்துக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நம்ம எதிர்பார்த்த மட்டன் குடல் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்களும் நிறையா வீடியோ போடுறோம். யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய்.